அனைவருக்கும் வணக்கம். இந்த மிகச்சிறந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ள அறிவு சமூகத்துக்கும் தமிழர் தேசிய நடுவத்திற்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குணா ஐயாவுடைய 85வது ஆண்டு பிறந்த நாளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள பேர் ஆளுமைகளுக்கு, தமிழ் தேசிய ஆளுமைகளுக்கு அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் மிகவும் தேவையான காலத்தில் எடுக்கப்பட்ட இந்த கூட்டம் சரியான இலக்கை, அதாவது தமிழ் தேசியர்கள் மத்தியில் ஒரு சிறந்த விவாதத்தை மீண்டும் கிளப்பும் என்று உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் நாம் ஒரு தோற்றுப்போன இனத்தின் குடிமக்கள். நாம் 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தோற்கடிக்கப்பட்ட ஒரு இனமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னமும் பிற இனத்தாரிடம் அயலாரிடம் அடிமையாகத்தான் இருக்கிறோம். இந்த தோல்வி மன்னராட்சி காலத்திலிருந்து நீடிக்கிறது, ஜனநாயக காலத்திலும் இன்னும் நீடிக்கிறது. தமிழர் தேசிய இனத்துக்கு இன்னமும் ஒரு இறையாண்மை உள்ள அரசு அமையவில்லை. நாம் இதற்கு என்ன காரணம் என்று நமது சொந்த படிப்பினைகள் கற்றறிந்தல் மூலம் இன்றைக்கு ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கிறோம். நம்முடைய முதன்மை எதிரிகளாக ஆரியமும் திராவிடமும் இணைந்தே இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கிறோம். ஆனால் மிகவும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் 1994லேயே அறிஞர் குணா அவர்கள் இந்த சிந்தனைக்கு வந்துள்ளார் என்பது உண்மையிலே மிகவும் வியப்பான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. 1990களில் 94களெல்லாம் நான்லாம் திராவிடர் கழகத்தில் இருந்தேன். நான் அண்மையில் ஒரு முகநூல் பதிவு கூட ஒன்று பார்க்க நேர்ந்தது. தமிழ்மணி ஆச்சாரி என்பவர் எழுதியிருந்தார். அந்த பதிவுல இருந்து இது மாதிரி இவருடைய குணா ஐயாவோட புத்தகத்தையும் அப்பொழுது அரசியலில் யாரார் தெலுங்கர்கள் யாரார் தமிழர் என்ற பட்டியலும் ஒரு அச்சடித்து ஒரு கூட்டத்தில் விநியோகித்திருக்கிறார்கள். அது சான்றோர் பேரவை நடத்திய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல அவர் தமிழ்மணி ஆச்சாரியாவெல்லாம் இந்த துண்டறிக்கை இந்த புத்தகம்லாம் வெளியே வித்திருக்கிறாங்க போது அப்பொழுது அங்கு கூடிய அந்த கூட்டம் திராவிட சார்பான கூட்டம் அவர்களை தாக்கி இருக்கிறது. அந்த அந்த செய்தியை அவர் வெளியிட்டிருந்தார். இதுதான் 90களின் நிலைமை. அப்பொழுது குணாயா கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். ஏனென்றால் நாங்களே அந்த முகாமில் தான் இருந்தோம். இன்னும் சொல்ல போனால் அந்த கூட்டத்திலேயே நாங்கள் இருந்திருக்கலாம். ஏன்னா சான்றோர் பேரவை நடத்திய கூட்டங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பங்கு பெற்றோம்.
அந்த கூட்டத்தில் இது மாதிரி இந்த சுண்டறிக்கையெல்லாம் பார்த்த நினைவுகள் நல்லாவே இருக்குது. அந்த மாதிரி இன்னும் சொல்ல போனால் தமிழ்மணி ஆச்சாரியா நாங்கள் கூட இருந்திருந்தா நான் கூட அடிச்சாலும் அடிச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு அதே குணா ஐயா புத்தகத்தை எவ்வளவு பெரிய அறிவு திறப்பு என்று வியந்து பேசக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த அளவுக்கு தமிழ் சமூகத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை, ஒரு அறிவு திறப்பை உருவாக்கிய நூல் என்று அதை சொல்லலாம், நிச்சயமாக சொல்லலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் தோற்றுப்போன ஒரு இனத்தின் பிரதிநிதிகள் என்பதை மிகவும் வருத்தத்தோடு நான் இங்கே பதிவு செய்கிறேன். இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் ஆரியம் என்பதெல்லாம் அதெல்லாம் அடுத்து, அது ஒரு பண்பாட்டு அளவில் ஆரியம் நம்மை தோல்வி அடைய வைத்தது ஒழிய அரசியல் ரீதியாக நம்மை தோல்வி அடைய வைத்தது திராவிடமே. 1930களில் தமிழ் அறிஞர்களின் பெருமுயற்சியால் கடும் உழைப்பால் உருவான இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1938இல் மையம் கொண்டது. அந்த மையத்தை அப்படியே அப்படியே நாம் தொடர்ந்திருந்தால் பாகிஸ்தான் 1947இல் பாகிஸ்தான் பிரிந்தது போல தமிழ்நாடு தனிநாடாக அமைந்திருக்கும். ஆனால் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்குள் புகுந்த கட்டு விரியன் போல் புகுந்தவர் தான் ஈவேரா. அப்பொழுது ஈவேரா முதல் முதலில் அந்த ஈழத்து தனிநாயகமடிகள் தொடங்கிய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உள்ளே புகுந்து காசு கொடுக்கிறேன் எல்லாம் வீட்டுக்கு போங்க என்று விரட்டி அடிக்க முயற்சி செய்தவர் தான் 38 மொழி போராட்டத்துக்குள்ளரே உள்ளே வந்து அவர் இந்த போராட்டத்தை சீர்குலைத்திருக்கிறார். ஒரு மாபெரும் எழுச்சியாக நடந்தாலும் அதற்கு பிறகு அந்த முழக்கத்தை தான், அந்த மாநாட்டில் தான் தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கம் முன்வரப்பட்டது. அந்த முழக்கத்தை தான் அவர் திராவிட நாடு திராவிடருக்கு என்று திரிக்கிறார். என்ன ஒரு கெடு வாய்ப்பு என்றால், இவருடைய செல்வாக்கை தாண்டி, இவருடைய பிரச்சாரத்தை தாண்டி திராவிடர் நாடு திராவிடர்க்கே என்ற முழக்கத்தை மங்கச் செய்து தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை பெருமளவில் நாம் வீச்சாக கொண்டு செல்ல முடியவில்லை என்பது ஒரு கெடு வாய்ப்பு. அதிலிருந்து தமிழ் தேசியம் திரிப்புப்பட ஆரம்பித்தது. தமிழ் தேசியம் திராவிடத்தின் அடியாளாகவும் கையாளாகவும் மாறி போயிடுச்சு. அதுதான் நம்ம இந்த தோல்வியோட அடுத்தடுத்த கட்டம். இன்றைக்கு 90களுக்கு பிறகுதான் திராவிடத்தின் மீதான ஒரு மீளாய்வு திரும்ப வருது. அது மிக மிக சிறுபான்மை குரல். அதற்கு முகாமையான ஒரு மூல விதை என்பது குணா ஐயாவுடைய புத்தகம் தான் என்பதை மறுப்பதற்கே இல்லை. இப்ப ஈவேராவுடைய அவருடைய தெளிவா அவரோட குழப்பவாதியெல்லாம் எல்லாம் கிடையாது, அவர் வந்து சீர்குலைவாதியெல்லாம் கிடையாது. அவர் தெளிவான அவருடைய இனத்திற்கான பிரதிநிதி. இந்த தமிழ்நாடு தமிழர்களுக்கான தாயகமாகவும் தமிழர்களின் கையில் இறையாண்மையும் இருக்கக்கூடாது என்பதற்காகவே அவர் வேலை செய்தவர். அவர் தமிழ்நாடு கலப்பின கலப்பின தாயகமாக இருக்க வேண்டும் என்பதும், இந்த நிலம் அயலார்களின் கிட்டத்தட்ட அவர்களுடைய பிரதிநிதிகளின் கையில் அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதற்காகவுமே வேலை செய்தவர். தமிழர் என்ற இனம் இருக்கக்கூடாது, அந்த உணர்வே இருக்கக்கூடாது என்பதற்கு பல வகையிலும் அவர் தொடர்ந்து பாராட்டி வந்தவர். அவர் வந்து அவருடைய முழு உழைப்புமே தமிழர் என்பதை ஒழிப்பதும், தமிழ் இலக்கியங்களை ஒழிப்பதும், தமிழ் மொழியை ஒழிப்பதும் என்பது மட்டுமாகவே இருந்தது. குணா ஐயா வந்து அவருடைய புத்தகத்துல ஒன்று சொல்றார், 20ஆம் நூற்றாண்டு தொடக்கம், அதாவது அந்த காலத்துல வந்து 20ஆம் நூற்றாண்டு அந்த தொடக்கத்துல தேசிய இனங்கள் உலகம் பூராவே விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய இனமும் அதே கரெக்ட் சரியாக மிகச்சரியாக 1938களில் தன்னுடைய இறையாண்மைக்காக விடுதலைக்காக தொடங்கு ஒரு போராட்டத்தின் முன்முயற்சி முதல் படியில் நின்றது. அப்பதான் இந்திய எதிர்ப்பு போராட்டம். அந்த முயற்சியை சீர்குலைப்பதான வேலையை அவர் தெளிவாக செஞ்சு முடிச்சார் இல்லையா? அதை வந்து குணா அவர் சொல்றாரு, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் முதல் ஒடுக்குண்ட மொழிவழி தேசிய இனங்களின் போராட்டம் உலகெல்லாம் வெடித்தன. அக்கால வந்தேரி வல்லரசுகளுக்கு எதிரான தேசிய போராட்ட வடிவங்களாக அந்த போராட்டங்கள் வளர்ந்து வந்த நிலையில் ஈவேரா புகுத்திய திராவிட மெய்யின பார்வையானது தேசிய இனங்களின் எழுச்சிகளுக்கும் இலக்கணங்களுக்கும் எதிரானதாகவே இருந்தது. ஈவேரா இதை காண தவறினார் என்று சொல்லிவிட முடியாது. அவரை தெரியாமல்லாம் இதை செய்யலை அப்படி சொல்றாரு. அவரு தவறினார் என்று சொல்லிவிட முடியாது. ஏனெனில் ஒரு தனிநாடாக அமையத்தக்க ஒரு தனி மொழிவழி தேசிய இனமே தமிழர் இனம் என்னும் இயல்பான வரலாற்று போக்கை, அதாவது தமிழ் தேசிய ஓர்மையை கருவிலேயே குலைப்பதில் ஈவேரா முழு மூச்சாக இருந்தார். இந்த திராவிடத்தால் வீழ்ந்தோம் புத்தகத்துல பக்கம் 17ல அவர் எழுதியிருக்கார். எவ்வளவு துல்லியமான பார்வை பாருங்க. இதை வந்து 1994களில் எழுதியிருக்காரு. அப்பெல்லாம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் திராவிடத்தை எதிர்த்த ஆளே கிடையாது. குணாய்யா மட்டும்தான் அவர் இதை எழுதியிருக்காரு. அவருடைய சிந்தனை வந்து எந்த அளவுக்கு முன்னோக்கி இருந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து வியப்பா இருக்குது. இப்படியாக இந்த நூற்றாண்டு வரைக்கும் தொடருது. இப்படி இந்த அவர் கருவிலே குலைத்த அந்த அவர்களுடைய இது முயற்சி இன்னமும் தொடருது. இது மறுபடியும் ஒரு திறப்பு எப்போ வருதுன்னா 2009களுக்கு ஈழப்படுகொலைக்கு பிறகுதான் தமிழ் சமூகத்துல ஒரு மறுபடியும் ஒரு திறப்பு வருது. எப்படி இது வந்து நாம் வீழ்ந்தோம் அப்படிங்கிறத இப்போ உள்ள இளையோர்கள் சிந்திக்க தொடங்கின பிறகு ஒரு தமிழ் தேசிய திறப்பு மறுபடியும் உருவாகுது. அதற்கு அறிவுத்தளத்தில் குணாய்யா பாடுபட்டிருக்கிறார். ஆனால் நிகழ்வில் நம்மை புரிய வைத்தது 2009இல் நடந்த இன படுகொலை. அதற்கு பிறகுதான் திராவிடம் குறித்த மறுபரிசீலனை மறுபடியும் வேகமாக வீச்சாகவும் இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது தமிழ் தேசிய எழுச்சியை இனி எவராலும் தடுக்க முடியாது. திராவிடம் தன்னுடைய இறுதி அந்திம காலத்தில் இருக்கிறது.
அதற்கு இந்த நிலையை உருவாக்குவதற்கு ஒரு மூல விதையாக இருந்த அறிஞர் குணாவை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அவருக்கு இன்னும் ஆயுள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று இயற்கையை நாம் வேண்டுவோம். அவர் முன்னர் குறிப்பிட்டு ஜெயசீலன் குறிப்பிட்டது போல அவர் இந்த தமிழ் தேசிய திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற ஆய்வை இன்னும் விரிவாக அவர் நமக்குள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கிறேன். ஐயாவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.